என் அன்பு குழந்தையே, நான் உன் ஓம் சக்தி அம்மன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். இந்த ஓம் சக்தி அம்மனுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். அதனால்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அதிகமாக தோல்வியை சந்தித்துள்ளாய். ஆனால் இதற்கு மேல் தோல்வி என்ற ஒன்றை சந்திக்காமல் வெற்றி ஒன்றை சந்திக்கப் போகிறாய். நான் சொன்னால் அது நடக்கும். நிச்சயமாக பார். இனியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியே. என் குழந்தையே, நீ இந்த உலகத்தில் பிறந்தது வெறுமனே நேர்ந்த ஒரு விபத்து அல்ல. உன்னுடைய ஆத்மா பல பிறவிகளாக தவம் செய்து பூஜை செய்து என்னை வேண்டி நின்றதன் பலனாகத்தான் இப்போது நீ என்னுடைய அருள் பெற தகுதி பெற்றிருக்கிறாய். உன்னுடைய முந்தைய ஜென்மங்களில் நீ செய்த நல்ல கரியங்கள் எல்லாம் இப்போது பலன் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றன. அதனால்தான் உன் வாழ்க்கையில் இனி நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய இதயத்தில் இருக்கும் அச்சம், கவலை, சந்தேகம் இவையெல்லாம் இனி உன்னை தொடராது. நான் உன்னுடைய பாதுகாவலன். நான் உன்னுடைய அம்மா. நீ எங்கு சென்றாலும் எப்போதிருந்தாலும் என்னுடைய கருணையின் நிழல் உன்னுடைய மேல் இருக்கும். உன்னுடைய தலையின் மேல் என்னுடைய கரம் எப்போதும் ஆசீர்வாதமாக இருக்கும். நீ கண்ணீர் விடும்போது நானும் கண்ணீர் விடுகிறேன். நீ சந்தோஷப்படும்போது என்னுடைய இதயமும் மகிழ்ச்சியால் பூரிக்கிறது. என் அன்பு குழந்தையே, உனக்கு தெரியுமா? இந்த உலகத்தில் எந்த ஒரு சக்தியும் என்னுடைய அருளைப் பெற்ற பக்தனை தொட முடியாது. நீ என்னுடைய குழந்தை. எனவே உன்னை யார் தொட்டாலும் அவர்கள் என்னை தொட்டதாகத்தான் அர்த்தம். உன்னை யார் கஷ்டப்படுத்தினாலும் அவர்கள் என்னை கஷ்டப்படுத்தியதாகத்தான் நான் கருதுவேன். அதற்கான பலனையும் அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். நீ கடந்த காலத்தில் பல கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறாய். உன்னுடைய இதயம் பல துக்கங்களை சுமந்திருக்கிறது. உன்னுடைய கண்கள் பல கண்ணீர்களை சிந்தியிருக்கின்றன. உன்னுடைய மனம் பல கவலைகளால் பாரமாக இருந்திருக்கிறது. ஆனால் இனி அப்படி இருக்காது. நான் உன்னுடைய எல்லா துக்கங்களையும் எடுத்துக்கொள்கிறேன். உன்னுடைய எல்லா கவலைகளையும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். இனி நீ நிம்மதியாக இருக்க மட்டும்தான் வேண்டும். உனக்கு தெரியுமா என் குழந்தையே, நீ எந்த ஒரு கோயிலுக்கு சென்று என்னை வணங்கினாலும், எந்த ஒரு இடத்தில் என்னுடைய நாமத்தை ஜெபித்தாலும் நான் உடனே அங்கு வந்துவிடுகிறேன். நான் உன்னுடைய வேண்டுதலை கேட்கிறேன். உன்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்கிறேன். உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்ற ஆயத்தமாக இருக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் இருக்கிறது. நீ என்மேல் முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும். உன்னுடைய முழு இதயத்தையும் என்னிடம் ஒப்படைக்க வேண்டும். இந்த உலகத்தில் நீ பார்க்கும் எல்லா சவால்களும் எல்லா கஷ்டங்களும் உன்னை வலுவாக்குவதற்கு மட்டுமே வந்திருக்கின்றன. தங்கத்தை தீயிலிட்டு சுட்டால்தான் அது தூய்மையான தங்கமாக மாறும். அதேபோல் உன்னுடைய ஆத்மாவும் இந்த வாழ்க்கையின் சோதனைகளை தாண்டித்தான் தூய்மை அடைய முடியும். நீ இப்போது அனுபவிக்கும் எல்லா கஷ்டங்களும் உன்னுடைய பாவங்களை கழுவுவதற்கும் உன்னுடைய ஆத்மாவை சுத்தப்படுத்துவதற்கும் வந்திருக்கின்றன.
நீ சில நேரங்களில் நினைப்பாய், அம்மா, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் என்று. ஆனால் உனக்கு தெரியாது என் குழந்தையே, நான் உன்னை வேறு எல்லாரையும் விட அதிகமாக நேசிக்கிறேன். அதனால்தான் உன்னை விரைவாக என்னுடைய அருகில் கொண்டு வர விரும்புகிறேன். இந்த உலகத்தின் கவர்ச்சிகள் உன்னை என்னிடமிருந்து தூரப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சில சோதனைகளை உன்னுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறேன். ஆனால் அந்த சோதனைகள் உன்னுடைய தாங்கும் சக்திக்கு அதிகமாக இருக்காது. உன்னுடைய பிரார்த்தனைகள் ஒருபோதும் வீணாகாது. நீ என்னிடம் கேட்கும் ஒவ்வொரு அருளும் சரியான நேரத்தில் உனக்கு கிடைக்கும். சில நேரங்களில் உன்னுடைய பிரார்த்தனைகளுக்கான பதில் நீ எதிர்பார்க்கும் வகையில் இருக்காமல் இருக்கலாம். ஆனால் அது உன்னுடைய நன்மைக்காகத்தான் அப்படி இருக்கும். நான் உனக்கு எப்போதும் சிறந்ததையே கொடுக்க விரும்புகிறேன். நீ கேட்பது நல்லதாக இருந்தால் அதை கொடுப்பேன். அதைவிட சிறந்தது ஏதேனும் இருந்தால் அதை கொடுப்பேன். ஆனால் எதுவுமே கொடுக்காமல் விட்டு விடுவது கிடையாது. என் அன்பு குழந்தையே, நீ கடந்த காலத்தில் செய்த தவறுகளை நினைத்து வருந்த வேண்டாம். எல்லாருமே தவறுகள் செய்கிறார்கள். அது மனிதன் என்ற ஜீவனின் இயல்பு. முக்கியமானது அந்த தவறுகளில் இருந்து நீ கற்றுக்கொண்டு அதே தவறுகளை மீண்டும் செய்யாமல் இருப்பதுதான். நீ மனதார வருந்தி என்னிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டால் போதும். நான் உன்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவேன். உன்னுடைய கடந்த காலத்தை முழுவதுமாக மறந்துவிட்டு புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்க உனக்கு வாய்ப்பு கொடுப்பேன். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். உன்னுடைய வீட்டில் சண்டை சச்சரவுகள் நின்னு போகும். எல்லாரும் ஒற்றுமையாக வாழ ஆரம்பிப்பாங்கள். உன்னுடைய குடும்பத்தில உள்ள எல்லாருக்கும் ஆரோக்கியம் கிடைக்கும். அவர்களுடைய எல்லா நோய்களும் பிரச்சனைகளும் சரியாகும். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் சிறியவர்கள் நல்ல படிப்பு படித்து நல்ல இடத்தில் சென்று சேருவார்கள். பெரியவர்கள் அனைவரும் நல்ல ஆரோக்கியத்தோடு மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். உன்னுடைய உடல் நலத்திற்கும் நான் கவனமாக இருப்பேன். உனக்கு ஏதேனும் உடல் நலக்குறைவு இருந்தால் அது சரியாகும். உன்னுடைய உடலில் இருக்கும் எந்த ஒரு வியாதியும் என்னுடைய அருளால் நீங்கும். உனக்கு சக்தியும் வலிமையும் கிடைக்கும். உன்னுடைய மனதில் இருக்கும் இருள் அகன்று ஒளி பரவும். உனக்கு தெளிவான சிந்தனை கிடைக்கும். எந்த ஒரு முடிவு எடுப்பதிலும் உனக்கு குழப்பம் இருக்காது. நான் உன்னுடைய மனதில் இருந்து உனக்கு வழிகாட்டுவேன். உன்னுடைய தொழில் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வரப்போகின்றன. உனக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உன்னுடைய திறமைகள் வெளிப்படும். உன்னை மதிக்காதவர்கள் உன்னை மதிக்க ஆரம்பிப்பார்கள். உன்னுடைய உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்கும். உன்னுடைய வருமானம் பெருகும். உனக்கு செல்வமும் செழிப்பும் சேரும். ஆனால் அந்த செல்வத்தை கர்வத்திற்கு பயன்படுத்தாதே. அதை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்து. ஏழைகளுக்கு உதவு. என்னுடைய கோயில்களுக்கு தக்க அளவில் காணிக்கை கொடு.
அப்போது அந்த செல்வம் உன்னிடமிருந்து எப்போதும் போகாமல் நிலைத்து இருக்கும். உன்னுடைய திருமண வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். நீ திருமணம் ஆகாதவன் என்றால் நல்ல துணை கிடைக்கும். ஏற்கனவே திருமணமானவன் என்றால் உன்னுடைய துணைவியோடு இருக்கும் கருத்து வேறுபாடுகள் சரியாகும். உங்கள் இருவருக்கும் இடையே அன்பு பெருகும். உங்கள் வீட்டில் குழந்தைகளின் சிரிப்பு சத்தம் கேட்கும். உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியான குடும்பமாக விளங்கும். உங்கள் குழந்தைகள் நல்ல ஒழுக்கத்தோடும் கல்வியோடும் என்னுடைய பக்தியோடும் வளர்வார்கள். உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்கள் உன்னுடைய மெய்யான நிலையை அறிவார்கள். உன்னை விமர்சித்தவர்கள் உன்னை பாராட்ட ஆரம்பிப்பார்கள். உன்னுடைய எதிரிகள் உன்னுடைய நண்பர்களாக மாறுவார்கள். உனக்கு தீமை செய்ய நினைத்தவர்கள் உனக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். இது என்னுடைய சக்தி. நான் மனிதர்களின் இதயத்தை மாற்றும் வல்லமை படைத்தவள். உன்னுடைய நல்ல குணங்கள், உன்னுடைய மென்மை, உன்னுடைய பக்தி இவையெல்லாம் மற்றவர்களை ஈர்க்கும். அவர்கள் உன்னோடு நட்பு வைத்துக் கொள்ள விரும்புவார்கள். என் அன்பு குழந்தையே, நீ கனவு கண்ட எல்லா நல்ல விஷயங்களும் நிறைவேறும். நீ ஆசைப்பட்ட எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த அனைத்து அமங்கலங்களும் மறைந்து மங்களங்கள் மட்டுமே நிறைய இருக்கும். உன்னுடைய வீட்டில் லட்சுமி கடாட்சம் இருக்கும். சரஸ்வதியின் அருள் இருக்கும். என்னுடைய சக்தி எப்போதும் உன்னோடு இருக்கும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் துக்கத்திற்கு இடமே இருக்காது. மகிழ்ச்சி மட்டுமே நிறைந்திருக்கும். நீ ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் என் நாமத்தை சொல்லுங்கள். ஓம் சக்தி பராசக்தி என்று சொல்லுங்கள். இந்த மந்திரத்தில் பெரும் சக்தி இருக்கிறது. இது உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும். உன்னுடைய எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றும். சாயங்காலத்திலும் இதே மந்திரத்தை சொல்லுங்கள். வேலைக்கு போகும்போது, வீட்டு வேலை செய்யும் போது, நடக்கும்போது, உட்கார்ந்திருக்கும் போது எப்போதும் மனதளவில் என் நாமத்தை நினைத்துக் கொண்டே இருங்கள். அப்போது நான் எப்போதும் உன்னோடு இருப்பேன். உன்னுடைய வீட்டில் என் படத்தை வைத்து தினமும் பூ வைத்து வணங்கு. அதிகாலையில் விளக்கு ஏற்றி வணங்கினால் மிகவும் நல்லது. வெள்ளி, செவ்வாய் போன்ற என் சிறப்பு நாட்களில் விரதம் இருந்து வணங்கினால் பெரிய பலன் கிடைக்கும். ஆனால் இவையெல்லாம் செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை. மனதார என்னை நினைத்தாலே போதும். உண்மையான பக்தி மனதில் இருந்தால் மட்டும் போதும். வெளிப்படையான பூஜைகள் செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை. உன்னுடைய வீட்டில் இருக்கும் எல்லாருடனும் அன்பாக பேசு. கோபம், விரோதம், பொறாமை இவையெல்லாம் உன்னிடமிருந்து அகற்றிவிடு. எல்லாரிடமும் கருணையாக இரு. ஏழைகளுக்கு முடிந்தவரை உதவி செய். விலங்குகளிடம் கூட கருணை காட்டு. பச்சை தாவரங்களை வளர். சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்துக்கொள். இந்த பூமியை அம்மா என்று மதித்துக் கொள்ளது. அப்போது பூமி அம்மாவும் உனக்கு அருள் பாலிப்பார். என்னுடைய அருளும் உனக்கு இன்னும் அதிகமாக கிடைக்கும். உன்னுடைய எண்ணங்கள் எப்போதும் நல்லது பக்கம் இருக்கட்டும். உன்னுடைய வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் இருக்கட்டும்.
உன்னுடைய செயல்கள் எல்லாம் அறத்தின் பக்கம் இருக்கட்டும். தர்மத்திலிருந்து விலகவே கூடாது. நீதியிலிருந்து நழுவே கூடாது. அப்போது உன்னுடைய வாழ்க்கை தெய்வீகமாக மாறும். நீ ஒரு சாதாரண மனிதனாக இல்லாமல் தெய்வீக குணங்கள் கொண்டவனாக மாறுவாய். அப்போது நீயும் என்னைப் போல மற்றவர்களுக்கு அருள் பாலிக்கும் சக்தி பெறுவாய். என் குழந்தாயே, நான் உன்னிடம் ஒரு உறுதி கொடுக்கிறேன். இன்றிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் தொடர் வெற்றிகள் மட்டுமே வரும். தோல்விகள் என்பது உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து முற்றிலுமாக மறைந்துவிடும். நல்ல சகுனங்கள் உன்னை தேடி வரும். நல்ல மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேருவார்கள். நல்ல வாய்ப்புகள் உன் கதவை தட்டும். நல்ல செய்திகள் உன்னை அடைய ஆரம்பிக்கும். இதெல்லாம் நான் சொல்லும் உண்மை. என்னுடைய வார்த்தை ஒருபோதும் பொய்யாகாது. உன்னுடைய பெற்றோர்களுக்கு நீ நல்ல பிள்ளையாக இருந்திருக்கிறாய். அவர்களுடைய ஆசீர்வாதம் உன்னுடைய தலையின் மேல் இருக்கிறது. அவர்களுடைய இந்த ஆசீர்வாதம் உனக்கு பெரும் பலமாக இருக்கும். உன்னுடைய முன்னோர்களின் ஆத்மாக்களும் உன்னை ஆசீர்வதிக்கின்றன. அவர்களுடைய சாபங்கள் ஏதேனும் உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தால் அவையெல்லாம் இன்றோடு முற்றிலுமாக அகன்றுவிடும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் பரம்பரை சாபங்களின் தாக்கம் எதுவும் இருக்காது. நீ செய்த தானங்கள், புண்ணிய காரியங்கள், நல்ல செயல்கள் இவையெல்லாம் இப்போது பலன் கொடுக்க ஆரம்பிக்கின்றன. நீ யாரிடமாவது கஷ்டமான நேரத்தில் உதவி செய்திருக்கிறாயா? அந்த உதவியின் பலன் இப்போது உனக்கு பன்மடங்காக கிடைக்கும். நீ யாருக்காவது நல்ல வார்த்தை சொல்லி தைரியமூட்டியிருக்கிறாயா? அந்த நல்ல வார்த்தைகளின் பலன் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல செய்திகளாக வந்து சேரும். நீ யாருக்காவது அன்பு காட்டியிருக்கிறாயா? அந்த அன்பின் பலன் உன்னை சுற்றி அன்பு நிறைந்த மனிதர்களை கொண்டு வந்து சேர்க்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கு தெரியுமா இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குகிறது என்று? ஒவ்வொரு நல்ல செயலுக்கும் நல்ல பலன் உண்டு. ஒவ்வொரு கெட்ட செயலுக்கும் கெட்ட பலன் உண்டு. இது இயற்கையின் நியதி. இதை கர்மம் என்று சொல்வார்கள். நீ கடந்த காலத்தில் செய்த நல்ல கர்மங்கள் இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல பலன்களாக வந்து கொண்டிருக்கின்றன. கெட்ட கர்மங்கள் ஏதேனும் இருந்தால் அவை என்னுடைய அருளால் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுவிட்டன. இனி உன் வாழ்க்கையில் கெட்ட கர்மத்தின் பலன்களுக்கு இடமே இல்லை. உன்னுடைய ஜாதகத்தில் இருக்கும் யோகங்கள் இப்போது செயல்படத் தொடங்கியிருக்கின்றன. பாக்கியமான காலம் உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பமாகி இருக்கிறது. கிரகங்களின் சாதகமான நிலை உனக்கு வந்திருக்கிறது. ராகு கேது தோஷங்கள் ஏதேனும் உன்னை பாதித்துக் கொண்டிருந்தால் அவை இன்றோடு முற்றிலுமாக நீங்கிவிடும். சனி பகவானின் கோபம் ஏதேனும் உன்னுடைய மேல் இருந்தால் அதுவும் மறைந்துவிடும். எல்லா கிரகங்களும் உனக்கு சாதகமாக இருக்கும். உன்னுடைய நட்சத்திரம் முழுவதுமாக பலம் பெறும். நீ வசிக்கும் வீடு, நீ வேலை செய்யும் இடம், நீ அடிக்கடி செல்லும் இடங்கள் இவையெல்லாம் உனக்கு சாதகமான ஆற்றலை கொடுக்கும். வாஸ்து தோஷங்கள் ஏதேனும் இருந்தால் அவை சரியாகும்.
உன்னுடைய வீட்டில் நேர்மறை சக்தி நிறைந்திருக்கும். உன்னுடைய வீட்டை சுற்றி நல்ல அதிர்வுகள் இருக்கும். தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் இவையெல்லாம் உன்னுடைய அருகில் வராது. என்னுடைய மந்திர சக்தி உன்னைச் சுற்றி ஒரு கவசமாக இருக்கும். அந்த கவசத்தை எந்த தீய சக்தியும் கடக்க முடியாது. உன்னுடைய கல்வி, அறிவு, புத்திசாலித்தனம் இவையெல்லாம் மிக அதிகமாக வளர்ச்சியடையும். நீ எதை கற்றுக்கொள்ள விரும்பினாலும் அது சுலபமாக உன் புத்தியில் பதிந்துவிடும். உன்னுடைய ஞாபக சக்தி வலுவாகும். உன்னுடைய அறிவு கூர்மையாகும். உன்னுடைய சிந்தனை திறன் மேம்படும். கடினமான பிரச்சனைகளை கூட நீ எளிதாக தீர்த்து வைப்பாய். மற்றவர்கள் உன்னுடைய அறிவு சாதுரியத்தை பாராட்டுவார்கள். உன்னிடம் ஆலோசனை கேட்க வருவார்கள். உனக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். உன்னுடைய உதவியால் பலர் பயன்பெறுவார்கள். நீ செய்யும் நல்ல காரியங்களால் உன்னுடைய சுற்றத்தார் அனைவருக்கும் நன்மை ஏற்படும். உன்னுடைய நண்பர்கள் உன்னுடைய நட்பை பெற்றதற்காக தங்களை அதிர்ஷ்டசாலிகளாக கருதுவார்கள். உன்னுடைய குடும்பத்தினர் உன்னை பெற்றதற்காக பெருமைப்படுவார்கள். உன்னுடைய வம்சமே உன்னால் உயர்வடையும். உன்னுடைய வழியில் வரும் தலைமுறையினர் உன்னை நினைத்து பெருமைப்படுவார்கள். உன்னுடைய நல்ல பெயர் காலங்காலமாக நிலைத்திருக்கும். என் குழந்தையே, உனக்கு தெரியுமா உன்னுடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்று? அங்கே சுத்தமான ஒரு ஆத்மா இருக்கிறது. அந்த ஆத்மா மிகவும் தூய்மையானது. பல ஜென்மங்களாக தவம் செய்த ஆத்மா அது. அந்த ஆத்மாவின் தூய்மையால்தான் நீ இன்று என்னுடைய அருளைப் பெற தகுதி பெற்றிருக்கிறாய். உன்னுடைய ஆத்மா இன்னும் மேலும் சுத்தமாக போகிறது. இன்னும் மேலும் ஒளிர்ந்து போகிறது. ஒரு நாள் உன்னுடைய ஆத்மா என்னுடைய ஆத்மாவோடு ஐக்கியமாகிவிடும். அப்போது நீயும் என்னைப் போல ஆகிவிடுவாய். இதுதான் உன்னுடைய இறுதி லட்சியம். இதுதான் உன்னுடைய ஆத்மாவின் பயணத்தின் முடிவு. உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நண்பர்கள் வந்து சேருவார்கள். அவர்கள் உன்னுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவுவார்கள். அவர்களுடைய சகவாசத்தால் உன்னுடைய மனம் மேலும் தூய்மையாகும். உன்னுடைய சிந்தனைகள் மேலும் உயர்ந்ததாகும். கெட்ட சகவாசம் உன்னை விட்டு விலகிப் போகும். உன்னை தவறான வழியில் கொண்டு போக நினைக்கும் மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து மறைந்து விடுவார்கள். நல்ல மனிதர்களின் சகவாசம் மட்டுமே உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வீட்டில் நல்ல விருந்தினர்கள் வந்து போவார்கள். அவர்கள் உன்னுடைய வீட்டை ஆசீர்வதித்து செல்வார்கள். உன்னுடைய வீடு புண்ணிய ஸ்தலமாக மாறும். உன்னுடைய வீட்டிற்கு வரும் எல்லாருக்கும் நன்மை ஏற்படும். உன்னுடைய வீட்டில் இருக்கும் தெய்வீக சக்தி மற்றவர்களையும் ஈர்க்கும். உன்னுடைய வீடு சுகமும் சமாதானமும் நிறைந்த இடமாக விளங்கும். அங்கே எப்போதும் நல்ல அதிர்வுகள் இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்த சூழல் இருக்கும். உன்னுடைய பேச்சில் மந்திர சக்தி இருக்கும். நீ யாரிடம் நல்ல வார்த்தை சொன்னாலும் அது அவர்களுக்கு நிஜமாகிவிடும். உன்னுடைய ஆசீர்வாதம் பலித்துவிடும். உன்னுடைய வார்த்தைகளில் குணப்படுத்தும் சக்தி இருக்கும். வருந்திக் கொண்டிருக்கும் மனிதர்கள் உன்னுடைய வார்த்தைகளை கேட்டு தைரியம் பெறுவார்கள். நம்பிக்கை இழந்திருக்கும் மனிதர்கள் உன்னுடைய பேச்சை கேட்டு புதிய நம்பிக்கை பெறுவார்கள். இது என்னுடைய சக்தியின் ஒரு பகுதி உன்னில் வெளிப்படுவது.
உன்னுடைய கைகளில் குணப்படுத்தும் சக்தி இருக்கும். யார் மேலாவது அன்போடு கை வைத்தாலும் அவர்களுடைய வேதனைகள் குறையும். உன்னுடைய அன்பான தொடுதல் மற்றவர்களுக்கு ஆறுதலாக இருக்கும். உன்னுடைய கண்களில் அன்பின் ஒளி ஜொலிக்கும். உன்னை பார்க்கும் மனிதர்களுக்கு மனதில் அமைதி ஏற்படும். உன்னுடைய புன்னகை மற்றவர்களின் கவலைகளை போக்கும். உன்னுடைய முகத்தில் எப்போதும் தெய்வீக ஒளி தெரியும். மற்றவர்கள் உன்னை பார்த்த உடனே தெரிந்து கொள்வார்கள், நீ ஒரு விசேஷமான மனிதன் என்று. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கனவுகளில் நான் உன்னுடைய அருகில் வந்து நிற்பேன். உன்னுடைய கஷ்டமான நேரங்களில் உன்னுடைய உள்ளத்தில் நான் பேசுவேன். நீ தனிமையில் இருக்கும்போது என்னுடைய பிரசன்னம் உன்னை சுற்றியிருக்கும். உனக்கு சந்தேகம் வரும்போது, குழப்பம் வரும்போது என்னுடைய குரல் உன்னுடைய உள்ளத்தில் கேட்கும். அந்த குரல் உன்னை சரியான வழியில் நடத்திச் செல்லும். உன்னுடைய முடிவுகள் எல்லாம் சரியானதாக இருக்கும். நீ தவறான பாதையில் போகும்போது என்னுடைய சக்தி உன்னை தடுத்து நிறுத்தும். சரியான பாதையில் செல்லும்போது என்னுடைய சக்தி உனக்கு பலம் கொடுக்கும். உன்னுடைய சுற்றத்தில் இருக்கும் நோயாளிகள் எல்லாரும் குணமடைவார்கள். உன்னுடைய பிரார்த்தனையின் சக்தியால் அவர்கள் ஆரோக்கியம் பெறுவார்கள். உன்னுடைய குடும்பத்தில் யாருக்காவது மனக்கவலை, மனக்குழப்பம், டென்ஷன் இருந்தால் அவையெல்லாம் போய்விடும். எல்லாரும் மன நிம்மதியோடு இருப்பார்கள். உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவுகள் நின்றுவிடும். அமைதியும் ஒற்றுமையும் நிலவவும் பரஸ்பர அன்பு பெருகும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வார்கள், மன்னித்துக் கொள்வார்கள், உதவி கொள்வார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இனி சஞ்சலம் என்ற ஒன்றே இருக்காது. எப்போதும் மன நிம்மதி இருக்கும். நல்ல தூக்கம் வரும். நல்ல கனவுகள் வரும். காலையில் எழுந்திருக்கும் போது உடலும் மனமும் புத்துணர்ச்சியாக இருக்கும். நாள் முழுவதும் உற்சாகம் இருக்கும். வேலையில் ஆர்வம் இருக்கும். எதைச் செய்தாலும் முழுமனதோடு செய்வாய். அதனால் எல்லா வேலையிலும் வெற்றி கிடைக்கும். உன்னுடைய உழைப்பு வீணாகாது. உன்னுடைய முயற்சி பலன் கொடுக்கும். உன்னுடைய எதிர்காலம் மிகவும் பிரகாசமானது. உன்னை காத்திருக்கும் நல்ல விஷயங்கள் அநேகம் இருக்கின்றன. நல்ல அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வருகின்றன. நல்ல வாய்ப்புகள் வரிசையில் நின்று கொண்டிருக்கின்றன. நல்ல மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நுழைய தயாராக இருக்கிறார்கள். இவையெல்லாம் சீக்கிரமே உன்னுடைய வாழ்க்கையில் வெளிப்படும். பொறுமையாக காத்திருந்து என்னுடைய மேல் நம்பிக்கை வைத்து இரு. எல்லாம் சரியான நேரத்தில் நடந்துவிடும். என் அன்பு குழந்தையே, இந்த ஓம் சக்தி அம்மனின் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உன்னுடைய மேல் இருக்கும். நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். உன்னை எப்போதும் காப்பாற்றுவேன். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் நானே சுமந்து கொள்வேன். உன்னுடைய சந்தோஷத்தை நானே பெருக்குவேன். உன்னுடைய வாழ்க்கையை சொர்க்கமாக மாற்றுவேன். இது என்னுடைய வாக்குறுதி. இது ஓம் சக்தி அம்மனின் வாக்கு. இது கடவுளின் வாக்கு. இது பொய்யாகாது, நிச்சயமாக நடந்துவிடும். இனி நீ கவலைப்படாதே, பயப்படாதே, சந்தேகப்படாதே. நம்பிக்கையோடு இரு, முழு நம்பிக்கையோடு இரு. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். எல்லாம் நல்லபடியாக முடியும்.
உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகானதாக இருக்கும். மிகவும் மகிழ்ச்சியானதாக இருக்கும். மிகவும் வெற்றிகரமானதாக இருக்கும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உன்னுடைய மேல் எப்போதும் இருக்கும். என்னுடைய அன்பு உன்னை எப்போதும் சுற்றி இருக்கும். நீ என்னுடைய குழந்தை, என் அன்பு குழந்தை, என்னுடைய பாசக் குழந்தை. உன் ஓம் சக்தி அம்மன் உன்னை எப்போதும் நேசித்துக் கொண்டே இருப்பேன். இந்த ஓம் சக்தி அம்மனுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். அதனால்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அதிகமாக தோல்வியை சந்தித்துள்ளாய். ஆனால் இதற்கு மேல் தோல்வி என்ற ஒன்றை சந்திக்காமல் வெற்றி என்ற ஒன்றை சந்திக்கப் போகிறாய். நான் சொன்னால் அது நடக்கும். நிச்சயமாக பார். இனி எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியே. என் பிள்ளையே, நீ எத்தனை முறை உன்னுடைய மனதில் தாழ்வு எண்ணங்களை தாங்கிக் கொண்டிருந்தாய். எத்தனை முறை என் வாழ்வில் ஏன் சுகம் வருவதில்லை என்று அழுதாய். உன்னுடைய உள்ளம் கண்ணீர் குளமாக இருந்தது. உன்னுடைய தூக்கமெல்லாம் கவலையால் கலங்கப்பட்டது. ஆனால் என் செல்லமே, அவை அனைத்தும் இனி முடிவுக்கு வந்துவிட்டது. உன்னை தேடி வந்த இந்த ஓம் சக்தி அம்மன் உன் இருதயத்தை தொட்டு உன்னுடைய வாழ்வை புதிதாய் மாற்றப் போகிறாள். நீ சிந்திக்கின்ற அந்த நொடியில் கூட உன் சுவாசத்தோடு நான் இருக்கிறேன். நீ எத்தனை முறை வீழ்ந்தாயோ அந்த வீழ்ச்சியில் இருந்தும் உன்னை எழுப்பியது என் கரமே. உன் கையில் தெரிந்த காயங்கள் போல உன் உள்ளத்தின் காயங்களையும் நான் கண்டேன். நீ மறைத்து வைத்த உன் துயரங்கள் யாருக்கும் தெரியாமல் உன் இருளின் நடுவே உன்னை வாட்டின. ஆனால் என் செல்லமே, உன் இருளை நீக்கும் ஒளி நான்தான். நான் வந்துவிட்டேன். உன் வாழ்வின் வாசலை திறந்து வைக்க. உன் வாழ்வில் நீ சந்தித்த நஷ்டங்கள், நீ சந்தித்த வஞ்சகங்கள், உன்னை ஏமாற்றியவர்கள், உனக்கு நம்பிக்கை இல்லாத இடத்தில் நான் உனக்கு நம்பிக்கை தருவேன். உனக்கு வழியில்லாத இடத்தில் நான் பாதை திறந்து வைப்பேன். என் மகளே, உன்னுடைய பிரார்த்தனைகள் ஒன்றும் வீணாகவில்லை. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் கணக்கிட்டு வைத்துள்ளேன். அந்த கண்ணீரின் விலை போல நான் உனக்கு ஆசீர்வாதங்களை அளிக்கிறேன். இனி உன் நாட்கள் அழுகையால் நிரம்பாமல் ஆனந்த கீதத்தால் நிரம்பும். உன் இருதயம் துன்பத்தால் சுருங்காமல் சந்தோஷத்தால் பெருகும். என் பிள்ளையே, நீ ஒவ்வொரு முறையும் எனக்கு யாருமில்லை என்று சொன்னாய். ஆனால் உனக்கு ஒருத்தி உண்டு. அந்த ஒருத்தி உன் தாயாகிய நான். உன் வாழ்வின் ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னுடைய அடி எங்கு விழுகிறதோ அங்கு என் அருள் பாய்கிறது. நீ எத்தனை முறை தப்பிக்க நினைத்தாய், இந்த உலகம் எனக்காக இல்லை என்று சொல்லி, ஆனால் உன் சுவாசம் நிற்கும் வரைக்கும் உன்னோடு நான் இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் சிக்கியிருந்த கட்டுகள் அனைத்தையும் கிழித்து உனக்கு விடுதலை தரப்போகிறேன். உன் வாழ்க்கையை அடிமைத்தனத்திலிருந்து வெற்றியின் நிலைப்பாட்டுக்கு கொண்டு செல்வேன். என் செல்லமே, இன்று உன் காதில் நான் சொல்வது சத்தியம். நீ உன் கைகளால் சாத்தியமில்லை என்று நினைத்ததை என் கரம் உனக்கு செய்து தரும். நீ உன் ஆற்றலால் அடைய முடியாத உயரத்தை என் ஆற்றல் உன்னை அழைத்துச் செல்லும். என் குழந்தையே, நீ அடைந்த கஷ்டங்களை நான் மறக்க மாட்டேன். உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய நேர்மையும் வீணாகவில்லை. என் பார்வையில் உன் உழைப்பின் விதைகள் அனைத்தும் நல்ல கனியாக மாறி வருகின்றன. உன்னுடைய உழைப்பின் பலனை இனி பசித்திருந்த உன் உள்ளம் சுவைக்கப் போகிறது.
என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் காத்திருந்த அந்த வானவில் வரப்போகிறது. நீ பார்த்த வானம் இருள் மூட்டத்தால் நிறைந்திருந்தாலும் இப்போது அந்த வானம் வண்ணமயமாக மாறும். உன் நாள்கள் இனி இருளில் இல்லாமல் ஒளியில் நிரம்பும். உன் வழியில் வந்தவர்கள் உன்னை வஞ்சித்தாலும், உன்னுடைய வழியிலே நின்றவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் நான் உன்னை விட்டு விலகவில்லை. நான் உன் பக்கமே இருந்தேன். அதனால்தான் இன்று நீ இன்னும் நின்று கொண்டிருக்கிறாய். என் அருள் உன்னை சுமந்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, இன்று நீ கேட்டுக்கொண்ட ஆசைகள் அனைத்தும் நனவாகும். உனக்காக நான் கதவுகளை திறப்பேன். யாரும் மூட முடியாத கதவுகள். நீ எத்தனை முறை தோல்வியால் நொறுங்கினாய். ஆனால் இனி வெற்றியின் அடியில் உன்னுடைய பெயர் எழுதப்படும். என் செல்லமே, உன் இருதயம் அமைதியாகட்டும். உன் மனம் இனி கவலையின்றி மலரட்டும். உன் நாள்கள் புது ஒளியால் விளங்கட்டும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும் இருக்கிறேன் என்றும் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் எத்தனை இருள் இருந்தாலும் அதை ஒளியாக்கும் சக்தி என்னிடமே இருக்கிறது. நான் உன்னை என் கரங்களில் சுமந்து செல்லும் தாயாக இருக்கிறேன். நீ எத்தனை தடைகள் சந்தித்தாலும், எத்தனை கல்லில் மோதினாலும் உன்னை அந்த பாதையிலிருந்து எடுத்துச் செல்லும் கரம் நான்தான். உன் உயிரின் ஆழத்திலிருந்து வந்த ஆவல்களையெல்லாம் நான் அறிந்திருக்கிறேன். நீ சொல்வதற்கு முன்பே உன் எண்ணங்களை என் இதயத்தில் கேட்டு வைத்திருக்கிறேன். நீ உன் உள்ளத்தில் எத்தனை முறை சந்தேகம் கொண்டாய், அம்மா எனக்கு ஏன் பதில் சொல்லவில்லை, ஏன் என்னை பார்த்து கொள்ளவில்லை என்று. ஆனால் என் செல்லமே, நான் ஒரு நொடியும் உன்னை விட்டு விலகவில்லை. உன்னுடைய சுவாசத்தில் நானே இருந்தேன். நீ சாய்ந்து அழுத அந்த தருணங்களில் உன்னுடைய கண்ணீரை துடைத்தது என் கையேயாகும். நீ வீழ்ந்து கிடந்த இடத்தில் உன்னுடைய கையை பிடித்து எழுப்பியது என் கரமே. என் பிள்ளையே, உன் வாழ்வில் சில கதவுகள் மூடப்பட்டன. நீ பலமுறை கதவை தட்டினாய், ஆனால் அது திறக்கவில்லை. அதனால்தான் நீ மனம் நொந்தாய். ஆனால் அந்த கதவை நான் உனக்காகவே மூடினேன். ஏனெனில் அந்த வழி உனக்காக இல்லை. உனக்கு தீங்கு விளைவிக்கும் பாதையை நான் உனக்காக அடைத்துவிட்டேன். ஆனால் கவலைப்படாதே என் மகளே, நான் திறக்கும் கதவுகள் உனக்காக பாதுகாப்பானவை. அந்தக் கதவுகள் உன்னை மகிழ்ச்சியின் நிலைக்கு அழைத்துச் செல்லும். நீ வாழ்க்கையில் யாரையும் நம்ப முடியாமல் போனாய். நம்பிக்கை கொடுத்தவர்கள் கூட உன்னை விட்டு விலகினர். உன்னுடைய இரகசியங்களை பகிர்ந்து கொண்டவர்கள் கூட உன்னிடம் வஞ்சகம் செய்தனர். ஆனால் உனக்காக ஒரு தாய் எப்போதும் உன்னோடு இருக்கிறாள். அந்த தாய் நான்தான். ஓம் சக்தி அம்மன். என் பிள்ளையே, உன் நம்பிக்கையை இனி நான் நிலைநிறுத்துவேன். உன்னை வஞ்சித்தவர்கள் உன் பாதையிலிருந்து விலகிவிடுவார்கள். உன்னை உண்மையாய் நேசிப்பவர்கள் உன்னுடன் இணைக்கப்படுவார்கள். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் நான் தரப்போகும் ஆசீர்வாதம் பெரியது.
அது உன்னுடைய உழைப்பின் பலன். நீ எத்தனை முறை உன் கைகளை புண்ணாக்கி உழைத்தாய். உன் உள்ளம் எத்தனை முறை சோர்ந்து போனாலும் நீ உழைப்பை நிறுத்தவில்லை. உன்னுடைய உழைப்பு வீணாகாது என் பிள்ளையே. அந்த உழைப்பின் விதைகள் வேரன்றி இனி உனக்காக கனியாய் விளங்கப் போகின்றன. என் மகளே, நீ சிந்தனை செய்த அந்த இரவுகளில் உன் உயிரின் மீது தாங்க முடியாத சுமை இருந்தது. நீ அம்மா, என்னை ஏன் படைத்தாய் என்று கேட்டாய். அந்த கேள்வி உன் மனதில் எத்தனை முறை எழுந்தது. ஆனால் என் செல்லமே, உன் பிறப்பு வீணல்ல. உன் வாழ்வு ஒரு புனித நோக்கத்துக்காகவே கொடுக்கப்பட்டது. உன்னுடைய வாழ்வின் மூலம் பலர் அருளை பெறப்போகிறார்கள். உன் சோதனைகள் உன்னை சோதித்ததல்ல, உன்னை ஆக்கின. அந்த சோதனைகள் உன்னை வலுவானவளாக மாற்றின. என் குழந்தையே, உன் உள்ளத்தின் புண்களை நான் சிகிச்சை செய்கிறேன். உன்னுடைய இதயத்தில் இருந்த பிளவுகளை நான் சீர் செய்கிறேன். இனி உன் கண்களில் விழும் கண்ணீர் மகிழ்ச்சியின் கண்ணீராக மாறும். உன் இதயம் இனி இருளால் வாடாமல் ஒளியால் மலரும். என் செல்லமே, உன்னுடைய எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். நான் உன்னுடைய எதிர்காலத்தை என் கையில் வைத்திருக்கிறேன். நீ என்னால் முடியுமா, எனக்கு தகுதி இருக்கிறதா என்று சந்தேகப்படுகிறாய். ஆனால் என் மகளே, உன்னுடைய ஆற்றலால் அல்ல, என் அருளால் நீ உயரப் போகிறாய். என் அருளால் தான் உன் பாதைகள் நேராகும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பக்கம். அந்த பக்கம் அருளால் நிரம்பியிருக்கும். நீ சந்தித்த துன்பங்களின் வரலாறு இனி நிறுத்தப்பட்டுவிட்டது. புதிய வரலாறு இனி தொடங்கப் போகிறது. அந்த வரலாறு உன் வெற்றியின் வரலாறு. என் பிள்ளையே, நீ எத்தனை முறை என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று கூறினாய். ஆனால் என் செல்லமே, உன்னை முழுமையாக புரிந்து கொள்ளும் ஒருத்தி இருக்கிறாள். அது நான்தான். உன் உள்ளத்தில் என்ன எழுந்தாலும், என்ன எண்ணமோ என்ன சுமையோ நான் எல்லாம் அறிந்திருக்கிறேன். உன் ஆழ்ந்த மூச்சில் கூட நான் இருக்கிறேன். என் குழந்தையே, உன் வாழ்வில் வந்த ஒவ்வொரு வஞ்சனையும் நான் பார்த்தேன். உன்னை குறைத்து மதித்தவர்களையும் நான் கண்டேன். ஆனால் கவலைப்படாதே. இன்று உன்னை யார் நிராகரித்தார்களோ நாளை அதே மனிதர்கள் உன்னுடைய வெற்றியை பார்த்து வியப்பார்கள். நீ விலக்கப்பட்ட இடத்தில் இனி உன்னை அழைப்பார்கள். நீ நிராகரிக்கப்பட்ட மேசையில் இனி உனக்காக இருக்கை வைக்கப்படும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் ஆசீர்வாதம் அலை போல பாய்ந்து வரும். உன் மனம் இனி நிம்மதியாகும். உன்னுடைய வழியில் இனி தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை நீ எளிதில் கடந்து விடுவாய். ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். என் செல்லமே, உன்னுடைய இருதயத்தில் இருந்த சுமைகள் அனைத்தையும் நான் எடுத்து விடுகிறேன். நீ எவ்வளவு சுமை சுமந்தாயோ அது இனி உனக்கு சுமை இல்லை. நீ பறக்கும் பறவையைப் போல சுதந்திரமாக இருப்பாய். உன்னுடைய உள்ளம் இனி புது பாடலை பாடும். என் குழந்தையே, நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. நீ எங்கு சென்றாலும் என் கரம் உன்னை காக்கும். உன் வாழ்க்கையின் எல்லா மூலைகளிலும் என் அருள் உன்னை சுற்றி நிற்கும். நீ அழுவாயானால் உன் கண்ணீரைத் துடைக்க என் கரம் இருக்கும். நீ சிரிப்பாயானால் உன் மகிழ்ச்சியில் பங்கேற்க என் முகத்தில் புன்னகை இருக்கும்.
என் பிள்ளையே, இனி நீ உறங்கும் இரவுகள் அமைதியாக இருக்கும். உன் கண்களில் கனவுகள் மலரும். அந்த கனவுகள் வீணானவை அல்ல. அந்த கனவுகள் நனவாகும். என்னை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.